திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பல சர்வேஸ் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன நிகழ்வுக்கு அப்புறமும் சில சர்வேஸ் எடுக்கிறது, பப்ளிக் ஒப்பீனியன் எப்படி இருக்கு, அந்த விஷயங்களெல்லாம் வந்து தொடர்ந்து தேர்தல் வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்க போறாங்க. எந்த டீம் இந்த திராவிட மாடல் ஆட்சியில வேலை செய்தோ இல்லையோ, இந்த சர்வே எடுக்கிற டீம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. அது அரசு நிர்வாகத்தின் சார்பா நடக்கிற சர்வேஸா இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம பேனா நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனம் நடத்தக்கூடிய சர்வேஸா இருக்கட்டும், எல்லா பக்கமும் நடந்துகிட்டே இருக்கு. இதுல நடுவுல வியூக வகுப்பாளர்கள் எடுக்கக்கூடிய சர்வேஸ் இருக்கு, கட்சியுடைய உட்கட்டமைப்பு அடித்தட்டு நிர்வாகிகள் எடுக்கக்கூடிய சர்வேஸ் இருக்கு. எல்லாத்துலயுமே என்ன அப்படின்னா, மிகப்பெரிய சரிவை சந்திக்க போறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. தவெகவுக்கு ஆதரவு கூடிக்கிட்டே போகுது ஒவ்வொரு நாளும். இந்த சர்வேஸ் தான் அவங்களுக்கு வரக்கூடிய சர்வேஸா இருக்கு. சமீபத்துல ஆஹ் ஒரு பிரபலமான ஒரு நாளிதழில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசிரியர் கூட ஒரு சர்வே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த சர்வே திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, ஆனா விஜய்க்கு கொஞ்சம் கூடுதலான வாக்கு சதவீதம் இருக்கு அப்படின்றத மட்டும் வெளியிட்டுட்டு ஆஃப் ஆயிட்டாங்க. அது வந்து லீக்கான ஒரு சர்வே அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா பல சர்வேஸ் இங்க வந்து வெளியே சொல்லப்படுறது கிடையாது. முக்கியமா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க வந்து உண்மையிலேயே சொல்ல போனா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆர்கனைசேஷன், என்ன சொல்றது, ஒரு நிறுவனம்னு சொல்லலாம். ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரொஃபஷனலா நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், உலக அளவுல பாஜக எந்த அளவுக்கு இந்த வெற்றியை நோக்கி போறதுக்கு பயணிக்கிறதுக்கு எல்லா சூட்சமங்களும் பயன்படுத்துமோ, எல்லா வேலைகளும் செய்யுமோ, எல்லா அதிகாரத்தையும் பயன்படுத்துமோ, அந்த மாதிரி திமுகவும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேர்தல்கள்ல வெற்றி பெறறதுக்கு எந்த எல்லைக்கும் போவாங்க. அதுலயும் ஆட்சியில இருக்கும்போது அவங்க போகக்கூடிய இந்த வேகம் தான் அவங்களுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் ஆட்சியில இருக்கும்போது அவங்க செய்யக்கூடிய வேலைகள், ஆட்சி அடுத்து கைமாற போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதை தக்க வைக்கிறதுக்கு இவங்க செய்யக்கூடிய சில வேலைகள் தான் இவங்களை ஆட்சி கட்டுல இருந்து அகற்றி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வரலாற்று நடுக பல விஷயங்கள் இருக்கு. இந்த முறையும் சர்வேஸ் எல்லாமே தவெக அப்படின்ற ஒரு கட்சி உதயமானதுல இருந்து இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. கரூர் மாதிரியான ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் தவெகவுடைய செல்வாக்கு சரியும் அப்படின்னு பார்த்தாங்க, முடியல. உச்ச நீ உயர் நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பை வச்சுக்கிட்டு அதை எந்த அளவுக்கு மீடியா ட்ரையல் பண்ண முடியுமோ பண்ணி இமேஜ் டேமேஜ் பண்ணணும்னு நினைச்சோம், முடியல. பயந்து ஓடிட்டாங்க, அவங்களுக்கு அனுபவமே இல்லை, இவங்க தனியா நின்று ஒன்றும் பண்ண போறது இல்லை அப்படின்ற ஒரு ஒரு நெரட்டிவ் செட் பண்ணாங்க, முடியல. அதோட இவங்க பாஜகவோட பி டீம் பாஜக கூட்டணிக்கு போக போறாங்கன்னு சொல்லி பார்த்தாங்க, முடியல. அதிமுகவோட சேர்ந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க, அப்பவும் முடியல. இந்த செல்வாக்கை சரிக்கவே முடியலையே, என்னதான் பண்றது அப்படின்றது விழி பிதுங்கி போய் இன்னைக்கு வந்து கிடக்குறாங்க. முக்கியமா நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன் திமுகவுக்கு, நீங்க குறைய இருக்கக்கூடிய இந்த ஆறு மாசத்தையாவது உருப்படியா ஆட்சி பண்ணீங்கன்னா, ஏன்னா நாலரை வருஷம் ஒன்னும் பெருசா ஒன்னும் கழட்டல, நீங்க செஞ்ச வேலையெல்லாம் உங்களுக்கு பேக் ஃபயர் தான் ஆயிருக்கு. முதலமைச்சரை ஏமாத்துறதுக்கு சில வேலைகளை இங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் நம்ம TRB Raja அவரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோ முக்கியமா பார்க்க போறோம், அதையும் நம்ம பார்ப்போம். இவங்க செய்யற இந்த டிராமாக்கள்லாம் முதல்வரை ஏமாத்துறதுக்கு செஞ்சு மக்கள்கிட்ட அம்பலப்படுத்த நிக்கிறாங்க. இதை வந்து நம்ம தொடர்ந்து எல்லா விஷயங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளி ஆக்கிறது. இப்படிதான் வந்து இவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு உதாரணம் பல விஷயங்கள் இருக்கு. குறை இருக்கக்கூடிய ஆறு மாசத்துல நல்ல ஆட்சி கொடுத்து, அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்து, கட்சிக்குள்ளார இருக்கக்கூடிய பிரச்சனைகளை களைஞ்சி, ஊழல்களை களைஞ்சி, புதிய ஒரு ஒரு திமுகவா உருவெடுத்தது அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்ச நஞ்சமாவது இந்த தேர்தலில் ஒரு வெற்றி வாய்ப்பு அப்படின்றது இருக்கும். ஆனா டிஆர்பி ராஜாவை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அண்ணன் வந்து மன்னார்குடி தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் முறையாக போட்டியிட்டார். இவர் வந்து ஒரு ஏதோ ஒரு சாமானிய குடும்பத்தில இருந்து, ஒரு விவசாய பின்புலத்தில இருந்து, இல்ல மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து படிச்சு முன்னேறி அரசியல் கற்று சமூகத்துல பல போராட்டங்களை முன்னெடுத்து சிறை சென்று இங்க வந்து கழட்டினாரான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அண்ணன் வந்து அவர் அப்பா டிஆர்பி, நம்ம டிஆர் பாலு அவர்கள், அந்த பேர் வந்து சாதி பேரோட தான் வரும். இவங்க தான் வந்து சாதி ஒழிப்புன்னு பேசுவாங்க. பரவாயில்ல, அவங்க தாத்தா பேரு, அதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்கு, அதை நம்ம போக வேண்டாம் டீப்பா. டி ஆர் பாலு அவர்களின் மகன் அப்படின்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டியை வச்சுக்கிட்டு கட்சிக்குள்ளார வந்து எம்எல்ஏ சீட்டு வாங்கி மூன்று முறை தொடர்ந்து மன்னார்குடி தொகுதியில் நின்று வெற்றி பெற்று இன்றைக்கு தொழில்துறை அமைச்சராகி இருக்கிறார். பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். ரெண்டு முறை வந்து அமைச்சர் ஆகல, ஏன்னா ரெண்டு முறையும் அவங்க தோல்வி மயத்துல இருந்தாங்க, அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. இவர் எதிர்கட்சியின் வரிசையில ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். டி ஆர் பாலு அவர்களுடைய இன்ஃபுளுன்ஸ்ல இந்த முறை அமைச்சராகவும் ஆயிட்டார். தொழில்துறை அப்படின்றது வந்து முன்னாடி தங்கம் தென்னரசு அவர்கள்ட்ட இருந்தது. ஒரு சிறப்பான ஒரு நிதி அமைச்சர் இங்க இருந்தார் பிடிஆர்னு. அவர் ஒரு என்ன காரணத்துக்காக அவரை தூக்கி விலக்கி வச்சாங்கன்னு தெரியும். திமுக செஞ்ச முட்டாள்தனங்கள்ல டி நம்ம பிடிஆர் அவர்களை பினான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து தூக்குனது, அதை செஞ்சாங்க. தங்கம் தென்னரசு அவர்களை அங்க போட்டுட்டு அந்த இடத்துல யாரப்பா போடலாம் அப்படின்னும் போது, ஐயா நம்மளால சொல்லி விடுங்க, நிறைய இங்கிலீஷ்லாம் பேசுவாரு, நிறைய வந்து கம்பெனிஸ்லாம் போயிட்டு வருவாரு, ஃபாரின்ல நிறைய போயிட்டு வருவாரு, ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் கொண்டு வருவாரு. அவரை சொன்னீங்கன்னா நல்லா உங்களுக்கு ட்ரிப்பு கூட பிளான் பண்ணுவாருன்னு முதல்வர்கிட்ட சிபாரிசு பண்ணி தொழில்துறை அமைச்சராக போட்டாங்க. போட்டது தப்பு கிடையாது. என்னன்னா வருஷா வருஷம் ஏதாவது நாடுகளுக்கு புதிய புதிய நாடுகளுக்கு பயணம் பண்றதையே வந்து தன்னுடைய வேலையா வச்சுக்கிட்டு இருந்து முதலமைச்சரை அந்த டூருக்கு கூட்டு போற ஒரு ஆர்கனைசரா ஒரு நல்ல ஒரு டூர் கைடு மாதிரி வந்து வேலை செஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி சென்னையில ட்ரேட் சென்டர்ல, நம்ம நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர்ல உலக வர்த்தகர்களுடைய மாநாடு ஒன்று நடத்துனாங்க. எல்லா பிசினஸ் பண்ணக்கூடிய கம்பெனிஸும் இங்க வாங்க, எங்களோட முதலீடு பண்ணுங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்தாங்க. நிறைய கம்பெனிஸ் வந்தது, பல லட்சம் கோடி முதலீடு வந்ததுலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கு அப்புறமும் அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நிறைய வெளிநாடுகளுக்கு போய் நாங்க முதலீடை ஈட்டுறோம் அது இதுன்னு சொல்லிட்டு பல உருட்டுகளை உருட்டிக்கிட்டே இருந்தாங்க. திமுக உருட்டுகள்ல இதுவும் முக்கியமான ஒரு உருட்டு. ஏன்னா வேலை வாய்ப்பு அப்படின்றதுதான் நம்ம தமிழ்நாட்டுல இளைஞர்களுடைய மிகப்பெரிய ஒரு தேவையா இருந்தது. தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பா இந்த வேலை வாய்ப்பு விஷயங்கள்ல ரொம்ப டீப்பா நம்ம வந்து என்ன பண்றாங்கன்றதை பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஒவ்வொரு வருஷமும் இவங்க ஒரு ஒரு நாடுகளுக்கு டூர் போயிட்டு வருவாங்க. எப்படி நம்ம துபாய்க்கு முதல் முதல்ல போயிட்டு வந்து முக்கியமா லூலு மால்னு ஒரு பேச்சு பேசினாங்களா, அது எங்க போச்சுன்னே தெரியல.
நிறைய கம்பெனிஸ் இங்க மூடிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. சின்ன சின்ன எம்எஸ்எம்இஸ் எல்லாம் இங்க வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லை பார்த்து பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கொரோனாக்கு அப்புறம் ஜிஎஸ்டி ஏற்றம், பாஜக ஒரு பக்கம் அடிக்குது அப்படின்னா இங்க எலக்ட்ரிசிட்டி பில் ஏற்றம், திமுக ஒரு பக்கம் அடிக்குதுன்ற வைத்தறிச்சல் நிறைய இந்த எம்எஸ்எம்இ திரும்ப வந்து சின்ன சின்ன குறு தொழில்கள் எல்லாம் வந்து முடங்கி போச்சுன்னே சொல்லலாம். இதெல்லாம் முடக்கிட்டு வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வரோம், வெளிநாடுகள்ல இருந்து முதலீடு பண்ணுங்கள் கொண்டு வந்துட்டு இது விமர்சனம் ஆகும்போது நம்ம ஐயா TRB Raja எங்க அது வெள்ளை அறிக்கை கேட்டதுக்கு அண்ணன் என்ன கமெண்ட் கொடுத்தாரு? இந்தாங்க வெள்ளை பேப்பர், இது வெள்ளை பேப்பர் இல்ல, ஆனா அண்ணன் காமிச்சது வெள்ளை பேப்பர். என்னவா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இப்படிதான் வெள்ளை அறிக்கை கொடுக்கணும், இதுதான் அவருக்கு புரியும், இது கூட புரியுமான்னு தெரியல நான் காட்டுறேன் அப்படின்னு ரொம்ப நக்கலா ரொம்ப நையாண்டியா எவ்வளவு ஆணவத்தின் உச்சத்துக்கு போய் பேச முடியுமோ அவ்வளவு ஆணவத்தின் உச்சத்துல வந்து அண்ணன் பேசினாப்ல. இது அவருக்கு வந்து பொருந்தும். அவர் வந்து சின்ன பைத்தனமா ஏதோ சின்ன பசங்க விளையாட்டு மாதிரி கலாய்க்கிற மாதிரி ஒரு மீம் மெட்டீரியல் மாதிரி இதை போட்டு எடப்பாடி அவர்களை டேமேஜ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு. ஏன்னா ஐடி பார்த்துக்கிட்டு இருந்தவர் தானே, இந்த ஸ்லீப்பர் செல்ஸை வச்சுக்கிட்டு, சாரி அது என்னவோ சொல்லுவாங்க, ஐடி விங்கு, அதை வச்சுக்கிட்டு ஸ்லீப்பர் செல்ஸும் ஐடி விங்கு ஒன்று தான். இந்த மாதிரி தான் வந்து மீம்ஸ் போட்டு ட்ரோல் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் பண்றதுதான் அவங்களுடைய வேலையா இருந்தது. அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தவருக்கு திடீர்னு நீங்க தொழில்துறை அமைச்சர் கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு வெத்து காகிதமா தான் அவரும் வேலை செஞ்சிருக்காரு. இத்தனை ஆண்டுகள்ல நீங்க வந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டு வரீங்களே, என்னென்ன முதலீடுகளை ஈர்த்தீங்க, என்னென்ன தொழில் நிறுவனங்கள் இங்க வந்துச்சு, எவ்வளவு வேலை வாய்ப்புல உருவாக்குனீங்க, வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமான்னு ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்கிறார். கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நீங்க எதிர்கட்சிக்கு கொடுக்க வேண்டிய பதில் இல்ல, மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பதில். அந்த இடத்துல மக்கள் நீங்க அசிங்கப்படுத்துறதுக்கு, உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் அசிங்கப்படுத்துறதுக்கு நீங்க என்ன பண்றீங்க, வெள்ளை பேப்பரை தூக்கி காட்டி இந்தா வெள்ளை அறிக்கைன்னு மூஞ்சிக்கு நேரா போடுறீங்க. இது அந்த மக்களை அசிங்கப்படுத்துற வேலையா இல்லையா? இது ஆணவத்தின் உச்சமா இல்லையா? இந்த திமுக இன்னொரு முறை ஜெயிக்கணுமா ஜெயிக்க கூடாதா அப்படின்றத மக்கள் முடிவு பண்ணுவாங்களா இல்லையா? இதெல்லாம் உங்களுடைய வீழ்ச்சிக்கு ஒரு ஒரு காரணம். அதே போல கடைசியா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போயிட்டு பெரியாருக்கு படம் திறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு அங்க போய் ஒரு ஹாலை வாடகைக்கு எடுத்து ஒரு டெம்பரரி ஸ்டாண்ட்ல பெரியார் போட்டோ ஸ்கிரீனை திறந்து இப்படியெல்லாம் வந்து விளம்பரம் பண்ணணுமா? அந்த மனுஷன் கேட்டாரா அவங்கள, ஏன்டா என்ன அசிங்கப்படுத்துறீங்கன்னு மனுஷன் இன்னைக்கு இருந்தாருன்னா அந்த தடி எடுத்து டப்பு டப்பு டப்புன்னு அப்படியே தலைமையிலே போட்டிருப்பாரு. அந்த அளவுக்கு ஒரு டிராமா பண்ணீங்கல்ல. அத போறதுக்கு அங்க போறதுக்கு முன்னாடி ஐயா ஒரு நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள்ட்ட ஒரு பேப்பரை கொடுத்து படிக்க சொல்லியிருக்காங்க. அந்த பேப்பர் ஐயா படிச்சிருக்காரு. என்ன சொன்னா தெரியுமா? இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஐந்து வரைக்கும் அவங்க முதலீடாக ஒரு எம்ஓஎம் போடுவாங்கல்ல, அது புரிந்துணர்வு ஒப்பந்தம், அது பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி. எப்படி பத்து லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு முதலீடுகளை ஈற்று இருக்கும். அதாவது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கோம். புரிந்துணர்வு ஒப்பந்தம்னா நம்ம நிறைய பேசியிருக்கோம். இப்ப நான் நரேஷ் நீ என்ன பண்ற, தமிழ்நாடு அரசுக்கு ஒரு ஒரு கம்பெனில இன்வெஸ்ட் பண்றேன்னு ஒரு பத்து கோடிக்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணி கொடுப்பான்னா நாங்க வச்சுக்கங்க அப்படின்னு நான் பாட்டு பேப்பர்ல ஆட்டோகிராஃப் போற மாதிரி போட்டு கொடுத்தேன்னா அது ஒரு எம்ஓ. அந்த மாதிரி புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பல போட்டிருக்கோம். எத்தனைக்கு? பத்து லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடிக்கு. இதன் மூலமாக, அதாவது எதன் மூலமாக, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக இவ்வளவு போட்டிருக்கோம். முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ரெண்டு வேலை வாய்ப்புகள், அதாவது முப்பத்தி இரண்டு வேலை வாய்ப்புகள்ன்ற அளவுக்கு ஸ்பெசிபிக்கா இவங்க எங்கிருந்தோ கவுண்ட் எடுத்திருக்காங்க. இந்த கவுண்ட் எப்படி வந்துச்சுன்னு தான் தெரியல. வழக்கமா சொல்லுவாங்க, இப்ப கூட FOXCONN உருட்டு உருட்டுனாங்களா, அதுக்கு நான் வரேன். பதினைஞ்சாயிரம் கோடி முதலீடு, பதினாலாயிரம் வேலை வாய்ப்புகள், இப்படிதான் ரவுண்ட் ரவுண்டா சொல்லுவாங்கன்னு பார்த்தா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி முப்பத்தி ரெண்டு வேலை வாய்ப்புகள்னா ஸ்பெசிபிக்கா முப்பத்தி ரெண்டு. அங்கதான் வந்து இந்த ஸ்பெசிபிகேஷனை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ரொம்ப நுணுக்கமா முப்பத்தி இரண்டு பேர் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க, இது மூலமா வேலை கிடைச்சிருக்குங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவங்க கிட்ட டேட்டா இருந்திருக்கு. அதுவும் இல்லாம யுஏஇல ஆறு ஒப்பந்தம், ஜப்பான்ல ஏழு ஒப்பந்தம், ஸ்பெயின்ல மூணு ஒப்பந்தம், சிங்கப்பூர்ல ஒரு ஒப்பந்தம், யுஎஸ்ஏல பத்தொன்பது ஒப்பந்தம்னு முப்பத்தி ஆறு ஒப்பந்தங்கள் இங்க கையெழுத்தாயிருக்கு, கான்ட்ராக்டாவே வந்திருக்குங்க, அதெல்லாம் வந்திருக்குங்க, உங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜெர்மனுக்கும் இங்கிலாந்துக்கும் ஐயா போனார் முதல்வர். போயிட்டு வந்து இவ்வளவு நாளா ஆச்சு, எங்கெங்க எதுவுமே கம்பெனிஸே பெருசா வரலையே, சொல்ற அளவுக்கு எதுவுமே இல்லையே, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னா வெள்ளை அறிக்கை கொடுக்கறதெல்லாம் மாண்பு இல்லைங்க. அந்த கம்பெனிஸ்க்கு வந்து அதை வந்து விரும்ப மாட்டாங்க, யாரெல்லாம் எவ்வளவு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்கன்னு அதை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு உருட்டுறவங்க தான் எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னாங்க, நீங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கணும். முதல்வர் எங்கெல்லாம் வந்து பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிநாடு போயிட்டு வந்திருக்காரு, அதற்கான வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தவர். ஆக எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தா நம்ம முதல்வர் தான். இன்னைக்கு வந்து அதெல்லாம் கொடுக்க கூடாதுங்க, மாண்பு இல்லைன்னு பேசுறாரு. அதையாவது பேசினாங்க. சட்டசபை கூடியிருக்கு. அந்த இடத்துல TRB Raja அவர்கள் ஒரு பாம்பை போடுறாப்புல, பதினையாயிரம் கோடிக்கு FOXCONN நிறுவனம் நம்ம கிட்ட முதலீடு, அதாவது பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க போல, எங்கேயா செய்தி இது FOXCONN பாத்துருப்பாரு போல, வாயில வந்துருச்சு டப்புன்னு அடிச்சிட்டாரு. FOXCONN நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடிக்கு தமிழ்நாட்டில் முதலீடுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கு, பதினாலாயிரம் வேலை வாய்ப்புகள் இங்க வரும் அப்படின்னு ஒரு நம்பரோட சேர்த்து போட்டு அடிச்ச உடனே FOXCONN பதறிட்டாப்ல. ஃபாக்ஸ்கான்றது இவர் சொல்ற அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாங்க எப்பங்க கான்ட்ராக்ட் சைன் பண்ணோம், நாங்க எப்பங்க முதலீடு புது முதலீடு பண்றோம்னு சொன்னோம், ஏற்கனவே பண்ண முதலீடுக்கே இங்க வந்து வழி இல்லாம இருக்கு, புதுசா நாங்க எங்க சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் பதறி போய் இல்லைங்க இல்லை இல்ல இல்ல பொய் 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 அப்படின்ட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. இல்லைங்க நாங்கெல்லாம் எதுவும் சொல்லிங்க, அவர் சும்மா சொல்றாருங்க, பொய் சொல்றாருங்க அவரு அப்படின்ற மாதிரி FOXCONN ஓப்பனா உடைச்சிட்டான். உடனே TRB Raja, ஏங்க ஃபாக்ஸ்கான்னா ஃபாக்ஸ்கான்றதுல வந்து பல சிஸ்டர் கம்பெனிஸ் இருக்குங்க, அவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ங்க, அது வேற ஒரு கம்பெனிங்க. சரி அதுக்கு பேரே இல்லையா, இதுக்கப்புறம் தான் அந்த கம்பெனிக்கு பேர் வைக்க போறீங்களா?
எல்லாம் யோசிக்கலாம், ஏங்க இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த செய்திங்க, என்ன புதுசா ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தாக்கா இறந்த புதைத்த செய்தியை கொண்டு வருகிறான்ற மாதிரி நீங்க கேட்கறது புரியுது. இதை நம்ம அழுத்தமா பதிய வைக்க வேண்டிய இடத்துல இருக்கும். ஏன்னா போன வாரம் ஃபுல்லா வேற ஒரு பிரச்சனைகள் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த விஷயம் நம்ம பேசாம விட்டுறக்கூடாது. ஏன்னா திமுக மாடல், விளம்பர மாடல் எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். FOXCONN நிறுவனம் இப்படி சொன்ன உடனே FOXCONN குரூப் ஆஃப் கம்பெனிஸ்ல ஒரு கம்பெனி வந்து போட்டிருக்கு. சரி, அந்த அந்த கம்பெனி பேர் சொல்லுங்க. சொல்லு, அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா அவங்களும் சொல்றாங்க இல்ல, ஏங்க எங்க கிட்ட இல்லைங்க, இவன் பொய் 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 பொய்ன்னு மறுபடியும் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு பயந்து போய் இல்லைன்றாங்க. இது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, இந்தியா முழுக்க ஒரு தொழில்துறை அமைச்சர் இப்படி ஒரு பொய்ய சொல்லி அம்பலப்பட்டு நிக்கிறாரேன்னு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க இங்க தமிழ்நாடு. இங்க தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன்னு டிபி மட்டும் வச்சுக்கிட்டு கண்ட கர்ம போஸ்ட் எல்லாம் ரீபோஸ்ட் வர பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் ஆட்சிக்கு வச்சு இப்ப யார் தற்கூரி நீங்களே சொல்லுங்க. இங்க விஜய் டீமை தற்கூரி தற்கூரின்னு சில தற்கூரிகள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். தவெகவினர் தற்கூரி, தவெக தொண்டர்கள் தற்கூரி. ஒரு தொழில்துறை அமைச்சர் அந்த புழுகு ஆகாச புழுகு புழுகுறீங்களே, இப்ப யார் தற்கூரின்றது நீங்க சொல்லுங்க. இவர் சொல்றத நம்புற ஒரு முதல்வர் வேணாம், நம்ம அந்த அளவுக்கு போக வேண்டாம். அப்புறம் நம்மள கைது நடவடிக்கை வரைக்கும் போவாங்க. இங்க வந்து எவன் வேணா எவன் வேணா வெட்டலாம் குத்தலாம்லாம் கூட பேசலாம். ஆனா நம்ம வந்து உண்மையை பேசிடக்கூடாது. பேசினா கைது நடவடிக்கை எடுங்க, அதை பத்தி கவலை இல்லை, இதுக்கெல்லாமாடா அப்படின்ற மாதிரி நம்மளை கேவலப்படுத்தாதீங்க. ஒரு படத்துல நம்ம லொடுக்கு பாண்டி சொல்லுவார்ல, மண்ணாந்துறையில உள்பாவடை காணாம போனாம நம்மளை கைது பண்றாங்க, அந்த மாதிரி கேவலமா போயிடக்கூடாதுன்றதுக்காக கண்ணியமா போறோம். இப்படி தற்கூரியில அமைச்சரவையில வச்சுக்கிட்டு பிடிஆர் மாதிரி ஒருத்தரை தூக்கி உப்பு சப்பு இல்லாத துறையில போட்டு பவர் இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, என்கிட்ட பவர் இல்லைங்க, பவரை புடிங்கிட்டாங்கன்னு சொல்லி புலம்பக்கூடிய அளவுக்கு ஒரு ஆட்சியை நடத்தக்கூடிய இந்த ஆட்சியாளர்களுக்கு நம்ம என்ன கேட்கறது? நம்ம கேட்டாதான் இவங்களுக்கு புரியுமா? இல்லைன்னா இவங்களுக்கு ஒத்து உதறத்துக்கும் வாடகை வாயை தூக்கிக்கிட்டு வந்து ஊ ஆ ஊன்னு அப்படியே வந்து பில்டப்ஸ், இந்த தெலுங்கு படத்துல எல்லாம் வில்லன்ஸ் கத்துற மாதிரி வந்து ஏ ஊ ஏ ஊன்னு கத்துற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பாங்க நாலு பேர். செந்தில்வேலு, டாக்டர் சர்மிளா அவங்க உடனே யூபிகளை பார்த்தீர்களா, பீகாரை பார்த்தீர்களா? நான் ஏன்டா அங்க போய், நான் ஏன்டா நடுசாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும், கிறுக்கு பரவலா இருக்காங்க போகுது, நான் ஏன்டா யூபிக்கு போகணும்? இங்க ஆட்சி செய்யறவங்க ஒழுங்கா ஆட்சி செய்யலாம்னா யூபியை பாத்தியா, பீகாரை பாத்தியா, குஜராத்தை பாத்தியா, மத்திய பிரதேசத்தை பாத்தியா? பார்த்தேன், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். இங்க என்ன பண்ண போறீங்க அந்த கதையை சொல்லுங்கடான்னா வெள்ளை பேப்பரை தூக்கி காட்டி ஆணவத்தின் உச்சத்துக்கு அப்புறம் இந்த இந்த ஆணவத்துல தான் சந்தானம் கூட சொல்லுவாரு, ராணுவத்துல அழிஞ்சவங்களோட ஆணவத்துல அழிஞ்சவன் தான் அதிகம். இந்த மாதிரி ஆணவத்துல அழிஞ்சு போடாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சர்வேஸை பார்த்து பதறிக்கிட்டே இருங்க, பிரச்சனையே இல்லை. ஐயாயிரம் ரூபா கொடுக்கலாம் ஓட்டுக்கு, பத்தாயிரம் ரூபா கொடுக்கலாம் ஓட்டுக்கு, நீங்க முடிவு பண்ணுங்க. மக்கள் ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா நீ கோடி ரூபாயை கொண்டு போய் கண்ணு முன்னாடி நிறுத்தினாலும் அம்பலப்பட்டு நிக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கப்பு காலி பிகிலு. நன்றி, வணக்கம். இந்த காணொலி பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்க வேலூர் என்கேஆர்.